வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற மே 2025 ராகு கேது கிரகங்கள், அதாவது ஆண்டு கிரகங்கள், நிழல் கிரகங்கள் என்று வேத ஜோதிட சாஸ்திரத்தில் வர்ணிக்கப்படுகிற சொல்லப்படுகிற நிழல் புள்ளிகள், வடபுலம் தென்புலம் என்றும் செம்பாம்பு கரும்பாம்பு என்றெல்லாம் மிக வலிமையான கிரகங்களாக சித்தரிக்கப்படுகின்ற ராகு கேது பெயர்ச்சி வருகிற மே மாதம் 2025 ராகு மீனத்திலிருந்து இடமாக கும்பராசிற்கும் முறையே கேது கன்னியா ராசியிலிருந்து சிம்மத்திற்கும் பெயர்ச்சியாகி கோச்சார ரீதியாக பலன்களை தரவல்லதாக இருக்கிறார்கள். ஒருவருடைய சுய ஜாதகத்தில், அதாவது பிறப்பு ஜாதகத்தில் ராகு கேது இருக்கும் நிலைமை, லக்னம், ராசி மற்றும் நடைபெறும் திசா புத்தி அந்தரம் வயதுக்கேற்ப ராகு கேதுக்களின் பலன்களை கணிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஆண்டு கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சி அனைத்தும் 4 ஆண்டு கிரகங்கள் இந்த 2025 பெயர்ச்சியாகி கோச்சார பலன்களை தரவல்லது. இது சிறப்பான ஒரு அம்சமாக ஜோதிடத்தில் கருதப்படுகிறது. அதன் அடிப்படையில் நிறைய மாற்றங்களை ஜாதகர்கள், மக்கள், உலக பொருளாதாரம், அரசியல் இப்படியாக அனைத்து துறையிலும் இந்த தாக்கங்கள் குரு, சனி மற்றும் ராகு கேது பெயர்ச்சியால் ஏற்படவிருக்கிறது. அதன் அடிப்படையில் அதற்கான பலாபலன்கள் இந்த காணொலியில் ராகு கேது பெயர்ச்சி. ராகு ஒருவருடைய ஜாதகத்தில் தந்தை வழிபாட்டன் வம்சத்தையும் கேது தாய் வழிபாட்டி வம்சத்தையும் குறிக்க வல்லது. அதன் அடிப்படையில் நம்முடைய சுய ஜாதகத்தில், ஒவ்வொருவருடைய ஜாதகரின் சுய ஜாதகத்தில் ராகு கேது பெற்றிருக்கும் பாவம், ராசி, நட்சத்திர சாரம், அதன் அடிப்படையில் தற்பொழுது கோச்சாரத்தில் கும்பத்திற்கு வரும் ராகுவும் சிம்மத்திற்கு வரும் கேதுவும் எந்த மாதிரியான பலன்களை தரவல்லது? பொதுவான பலன்களாக தொழில் ரீதியான மாற்றங்கள், வேலையில் தொழில் பணி, அலுவல் பணியில் இருப்பவர்கள், தொழிற்சாலை அமைத்து பணிபுரிபவர்கள், தொழிலாளர்கள், உற்பத்தி வியாபாரம் சார்ந்த தொழிலில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு திடீர் போட்டிகள், திடீர் தடங்கல்கள், வேலையில் ஒரு தடுமாற்றம், இடமாற்றம், பதவி உயர்வு கிட்டாமை, சிலருக்கு பதவி உயர்வு கிட்டி மகிழ்ச்சி உண்டாகுதல், இப்படியாக ஏதேனும் ஒரு ஏற்ற இறக்கம் இந்த ராகு கேது பெயர்ச்சியால் இருக்கக்கூடும். ராகு பிரம்மாண்டம், கற்பனை, அதீத உயர்வு ஆகியவற்றையும் கேது முடக்கம், வேலை இழப்பு, பணியில் சிரமம், தொழில் முடக்கம், உற்பத்தி பெருக்குதலில் சிரமங்கள், இப்படியாக தடைகளை தரவல்லது. அதாவது ஒரு கிரகம் ஏற்றத்தையும் ஒரு கிரகம் இரக்கத்தையும் தரவல்லது என்றால் மிகையாகாது. உறவு முறைகளில் இதேபோல் சிக்கல்கள், குடும்ப உறுப்பினர்களிடையே புரிதலற்ற தன்மை, குழந்தைகள் காதல் வயப்பட்டு அதனால் ஏற்படும் பிரச்சனைகள், திடீர் அவமானங்கள், சங்கடங்கள், பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், பண இழப்பு அல்லது பணப்பெருக்கம், அதிக பண வருவாய், இப்படியாக ஒரு ஏற்றமும் இரக்கமும் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் தரவல்லது. மேலும் சிலருக்கு ஆன்மீகத்தில் முன்னேற்றம், சிலருக்கு தடங்கல்கள். சுய பரிசோதனை, சுய மதிப்பீடு, ஒழுக்கம், கட்டுப்பாடு, உணவு பழக்கங்கள், உணவு முறை மாற்றங்கள், பிரயாணங்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள், இப்படியாக திடீர் மாற்றங்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் தரவல்லது ராகு கேது பெயர்ச்சி. அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் கன்னியா ராசியினருக்கு வேலை, தொழில், வியாபாரம், உற்பத்தி சார்ந்த எதுவாக இருப்பினும் பேச்சில் நல்ல கவன நடை, பிறரிடம் கருத்து பரிமாற்றம் செய்வதில் எளிய நடை, பிறர் அறிந்து கொண்டார்களா என்பதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். வருங்கால திட்டம் அறிந்து நல்ல முறையில் பணத்தை சேமித்து வைத்து நீண்டகால முதலீடு திட்டம் செய்து சேமித்துக் கொள்வது நலம் சேர்க்கும். பூர்வீக இட கொடுக்கல் வாங்கல் விவகாரம் அல்லது பரம்பரை சொத்துக்கள் உருமாற்றம், அதாவது விற்பனை, கொடுக்கல் வாங்கல், புதிய லாப முதலீடுகள் உங்கள் கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும் வகையில் புழங்கக்கூடும் அல்லது உங்கள் கையில் இருக்கும் பணம் விரயமாகக்கூடும். எதுவாக இருந்தாலும் கூடுதலாகவும் குறைச்சலாகவும் செய்ய வல்லது ராகு கேது கிரகங்கள். குடும்பத்தில் வாரிசுகள் கிட்டி மகிழ்வர். சில குடும்பங்களில் குழந்தை பேறு உண்டாகி மகிழக்கூடும். சில குடும்பத்தில் குழந்தைகள் வேலை, கல்வி நிமித்தமாக வேற்றிடம் நோக்கி பயணப்பட்டு செல்லக்கூடும். அதனால் குடும்பத்தில் ஒரு வெறுமை, தனிமை உணரப்படும். சிலருக்கு வேலை காரணமாக வேற்றிடம் சென்று பிரிந்து வசிக்கக்கூடும். புதிய சூழல், புதிய நண்பர்கள், புதிய அலுவல் பணி, புதிய தொழில், புதிய வியாபார கூட்டாளிகள், வியாபார ஒப்பந்தங்கள் என்று ஏதேனும் ஒரு வகையில் ராகு கேதுக்கள் மாற்றங்களை கொண்டு வர போகிறார்கள். இதனால் புதிய அனுபவம் பெறக்கூடும். கன்னியா ராசி அன்பர்களுக்கு இது புது அனுபவமாக இருக்கக்கூடும். ராகு கேதுக்கள் சுமார் ஒரு ராசியில் 18 மாதங்கள், அதாவது சுமார் 1.5 ஆண்டு காலங்கள் தங்கியிருந்து கோச்சாரத்தில் பலன் தரவல்லதாக இருக்கக்கூடும். அதன் அடிப்படையில் ராகு கேது நிழல் கிரகங்கள் வலிமையான கிரகங்களாக வேத ஜோதிட சாஸ்திரம் எடுத்து இயம்புகிறது.
கட்டுப்பாட்டாளன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கேது கிரகமும் கட்டுப்பாடுகளை தகர்த்து எரிந்து கற்பனையில் மிதந்து அதற்கான செயல் வடிவம் செயலில் இறங்கி அதீத வேகத்துடன் உத்வேகத்துடன் செயல்படுவது ராகு என்றால் மிகையாகாது. எனவே ஏற்றமும் இரக்கமும் ராகு கேது பெயர்ச்சிகள் கன்னியா ராசி அன்பர்களுக்கு தரவிருக்கிறது. அதனால் உங்கள் சுய ஜோதிடரும் உங்கள் ஜோதிடர் குடும்ப ஜோதிடரை அணுகி ராகு கேது பெயர்ச்சி, குரு சனி பெயர்ச்சி ஆகிய ஆண்டு கிரகங்களின் பெயர்ச்சிகள் உங்கள் லக்னம், ராசி, கோச்சாரம் ஆகியவற்றையெல்லாம் இணைத்து திசாபுத்தி அந்தரம், வயது ஆகியவற்றையெல்லாம் இணைத்து தெரிந்து கொண்டு தெளிவு பெற்று நல்ல புரிதலுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் படிக்கும் மாணவர்களுக்கு உரிய கல்வி கல்லூரி தேர்ந்தெடுத்து படிப்பதற்காக வேற்றிடம் நோக்கி பயணப்படக்கூடும். சிலர் காதல் வலையில் விழுந்து சிரமப்படக்கூடும் அல்லது காதலில் கசப்பு ஏற்படக்கூடும். வெளிநாடு பிரயாணங்கள், வெளிநாடு வேலைவாய்ப்பு, வேற்றிட பிரயாணம், வேற்று மாநில பிரயாணம், புதிய இன, மொழி, ஜாதி, மக்கள், அண்டை அயலார், புதிய கலாச்சாரம் ஆகியவற்றையெல்லாம் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் கோச்சார ரீதியாக உங்களை உணர்த்த வருகிறது என்றால் மிகையாகாது. மேலும் குழந்தைகளின் வேலை, குழந்தைகளின் திருமணம், குழந்தைகள் நிச்சயதார்த்தம், புதிய வீடு, புதிய வாகனம் என்று வாழ்வில் ஒவ்வொருவருடைய திசாபுத்தி அந்தர காலத்தை பொறுத்து இந்த ராகு கேது கிரகங்கள் கூட்டியும் குறைத்தும் தரவல்ல பலன்கள் என்ன என்பதை நீங்கள் உங்கள் ஜோதிடரை அணுகி தெரிந்து கொள்ளலாம் அல்லது என்னிடமும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் ராகுக்கு அதிதேவதையாக துர்க்கை, விஷ்ணு துர்க்கை, குறிப்பாக விஷ்ணு துர்க்கையை வலம் வந்து சிறப்பான பூஜை புனஸ்காரங்கள், அன்னதானங்கள், அபிஷேகங்கள் செய்து ஜோதிட ரீதியாக வரவிருக்கும் கிரக தோஷங்களை விலக்கி முன்னேறுங்கள். அதேபோல் கேது கிரகத்திற்கு அதிதேவதையாக விநாயகப் பெருமானும் சண்டிகேஸ்வரரும் வருகிறார்கள். எனவே விநாயகப் பெருமான் கொலுவீற்றிருக்கும் உன்னத கஷேத்திரங்களான உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு சென்று விநாயகரையும் விஷ்ணு துர்கையையும் வணங்கி வலம் வந்து நல்ல அபிஷேக ஆராதனைகள், அன்னதானங்கள், இயன்றவரை தான தர்மங்கள் செய்வதால் ராகு கேது கிரகங்கள் பிரீத்தி அடைந்து உங்கள் பாட்டன் வழி, பாட்டி வழி, வம்சாவளியாக வரவேண்டிய லாப நஷ்டங்கள் அனைத்தையும் சரிவர உங்கள் கொடுப்பினையை பொறுத்து தரவல்லதாக இந்த கோச்சாரம் இருக்கும். எனவே நீங்கள் நல்ல பிரார்த்தனைகள் செய்து முயன்றவரை ஆன்மீகத்தில் ஈடுபட்டு ஆன்மீக பாதையை நாடி தியானம், யோகா, மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், உபவாசம், வாரத்தில் ஒரு முறையாவது விரதம், ஏதாவது ஒரு ஒரு தடவை உபவாசம் இருத்தல், பட்டினியாக இருத்தல், சன்னியாசி போல் வாழ்தல், தனியாக இருத்தல், உள்ளுணர்வுகளின் தாக்கம், நல்ல புரிதல் ஏற்படும் வண்ணம் தியானம், ஒருமித்த விஷயங்களில் லயித்தல், அதன் தேடல், இப்படியாக உங்களை நெறிப்படுத்திக் கொள்வதற்காக ராகு கேது பெயர்ச்சிகள் அதிகமாக உங்களை ஊக்குவிக்கும். அதுவே பிரதானமாக இருக்கக்கூடும். எனவே ராகுவின் கற்பனையையும் கேதுவின் நிதர்சனத்தையும் நல்ல புரிதலுடன் நல்ல தெளிவுடன் அறிந்து புரிந்து செயலாற்றுங்கள். நன்றி, வணக்கம்.